அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். சில மாணவர்கள், அதாவது படிச்சு முடிச்சவங்க இல்ல படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, சில இல்லத்தரசிகள், இந்த மாதிரி சில பேர் கேட்கறாங்க. ஆண்கள் கூட வேலைக்கு போறவங்க, போகாதவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் கேட்கறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, இயற்கை மருத்துவம் படிக்கணும், ஆனா எங்களுக்கு கிளினிக் வைக்கிற ஐடியா, வெளியில ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படிலாம் கிடையாது. எங்க குடும்பத்துக்குள்ள உள்ளவங்களுக்கு இல்ல செல்ஃபா பண்ணிக்கிறதுக்கு நீங்க கத்துக் கொடுப்பீங்களா? ஏன்னா இப்ப நீங்க சில பதிவுகள் என்ன போட்டிருக்கிறீங்கன்னா, நான் நிறைய மருத்துவர்களை உருவாக்கியிருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன், அவங்க வந்து மருத்துவம் படிச்சவங்க இல்ல மருத்துவத்துறையில இருந்தவங்கன்னு சொல்றீங்க. ஆனா வந்து எங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. வீட்டில் உள்ளவங்க அதிகபட்சம் அது மாதிரி நாங்கள் செய்ய ஆசைப்படுறோம், இல்லை எங்கள் செல்ஃபா எங்களுக்கு அது கத்துக்க அப்படின்னு. அதுவும் குறிப்பாக சொல்றாங்க, அக்கு பஞ்சர் இல்லைன்னா அக்கு ப்ரெஷர், அப்படி இல்லைனாக்கா வந்து பஞ்சகர்மா, அப்படி இல்லைன்னா ரிஃப்ளெக்ஸாலஜிமாங்க இல்லையா, கூசா தெரப்பின்னு. ஸோ இந்த மாதிரி எளிமையான மருத்துவங்கள் கற்றுக் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக கற்றுக் கொடுப்பேன். ஏன்னா வந்து மருத்துவர் ஆகணும், அது வருட கணக்கு படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பயிற்சி வகுப்பு கூட வரலாம். இது வந்து நீங்கள் எந்த நாள்லையும் என்கிட்ட சொல்லலாம், ஒரு கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக சொன்னால் போதும். நான் தேதியெலாம் அறிவிக்க மாட்டேன், அதாவது ஒரு குழுவாக வச்சு சொல்லிக் கொடுக்க மாட்டேன். இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வகுப்புலாம் என் கூட நீங்கள் கிளினிக்கில் இருந்து அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் கற்றுக்கலாம். ஏன்னா எவ்வளோ பெரிய கட்டிடமாக இருந்தாலும் ஒரு செங்கல்ல இருந்தாலும் ஆரம்பிக்குது. முதல்ல இயற்கை மருத்துவம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, உங்களுக்கு செய்ய கற்றுங்க, அடுத்தவங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவங்கள் செய்ய கற்றுங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பட்டப்படிப்போ எதுவும் தேவை கிடையாது, சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை. நீங்கள் 2 நாள் என் கூட இருந்து படிச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் விருப்பப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க.